வணக்கம் நண்பர்களே, இது உங்க Blessed Wallet. இன்னைக்கு நம்ம நன்றி உணர்வை பத்தி பார்க்க போறோம். நன்றி சொல்றதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்கு, அதனால நமக்கு எவ்வளவு பயன்கள் இருக்கு அப்படிங்கறத முழுமையா இந்த வீடியோல பார்க்க போறோம். இத நம்ம இருபத்தி ஒன்று நாள் சேலஞ்சா பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் வாழ்வில் எவ்வளவு நன்றி சொல்லுகிறோமோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் நமக்கு இன்னும் அதிகம் தருகிறது. இன்று இந்த ரகசியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போறேன். பிரபஞ்சத்தின் காந்த விதி. பிரபஞ்சம் நம்முடைய உணர்வுகளை கேட்கிறது. நம்மிடம் உள்ளதை ஏற்றுக்கொண்டு நன்றி சொன்னால் அது பெருகி பெருகி திரும்ப வந்து சேரும். நெகட்டிவா நினைச்சா இன்னும் நெகட்டிவ் தான் வரும். பாசிட்டிவ் கிராட்டிடியூடானா அபண்டன்ஸ் தான் வரும். எளிய உதாரணம், பசிக்கு சாப்பாடு கிடைத்தால் thank you சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது அந்த மனநிலை எதிர்காலத்திலும் சாப்பாடு எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். நன்றி சொல்ல மூன்று எளிய முறைகள். ஒன்று, காலை ரிச்சுவல். காலையில் விழித்ததும் இன்னொரு நாள் உயிரோடு இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த தாட் ஓட நாள் தொடங்கினால் இந்த நாள் முழுவதும் பாசிட்டிவ் ஆ இருக்கும். இரண்டாவது, எழுதும் பழக்கம், கிராட்டிடியூட் ஜேர்னல். தினமும் மூன்று விஷயங்கள் எழுதுங்கள். எதற்காக இன்னைக்கு நான் நன்றி சொல்லுகிறேன்? அது ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு காப்பி குடிச்சதுக்கு இன்னைக்கு எனக்கு காப்பி கிடைச்சது, அதற்காக நன்றி அப்படி சொல்லலாம். சூரிய உதயம் பார்த்ததற்காக நன்றி சொல்லலாம். இந்த சூரிய உதயம் பார்த்ததற்காக நன்றி. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த நாள் முழுவதும் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு, இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க சந்தோஷப்பட்டீங்களோ, அந்த சந்தோஷம் எனக்கு கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது, பிறருக்கு சொல்லும் நன்றி. நம்மை சுற்றியிருக்கும் மனிதர்களுக்கு நன்றி சொல்லும் பழக்கம். அது அன்பையும் ஆற்றலையும் பெருக்குகிறது. நமக்கு திடீர்னு ஒரு சின்ன உதவி தேவைப்பட்டிருக்கலாம். அத நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொத்துல இருக்கிறவங்க நம்மளுக்கு அதை செஞ்சு கொடுத்திருப்பாங்க. அதுக்கு நம்ம நன்றி சொல்லலாம். இந்த மாதிரி நமக்கு டெய்லியும் சின்ன சின்ன உதவிகள் செய்யற எல்லாருக்கும் மனதார நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொன்னால் பணம் வருமா? அது எப்படி நன்றி பிளஸ் பணம்? பணம் அதிகமா இருக்கிறவங்க தான் நன்றி சொல்லணும்னு அவசியம் இல்ல. பணம் வந்து நம்ம கிட்ட கம்மியா இருந்தாலும் அந்த கம்மியா இருக்கிற பணத்திற்காக நம்ம நன்றி சொல்லணும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைச்சிருக்கு அப்படின்னா, இந்த நூறு ரூபாய் எனக்கு கிடைச்சதற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு மனசார சொல்லணும். அப்படி நீங்க சொல்லும்போது அந்த நூறு ரூபா ஆயிரம் ரூபாயாக மாறும். அதற்குப் பிறகு பத்தாயிரமாக வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்கும் ஒரு ரூபாய்க்கும் நீங்க நன்றி சொல்றதுனால அது பல மடங்கு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். Universe calculation. Gratitude equals multiplication energy. ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணலாமா? அடுத்த இருபத்து ஒன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக நான் சொன்ன நன்றி உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. தினமும் மூன்று விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள், எழுதுங்க. அப்படி நீங்க செய்யும்போது நீங்கள் எதிர்பார்க்காத வாய்ப்புகள், சந்தோஷங்கள், பணம் உங்களை தேடி வரும்.
நன்றி சொல்லுங்கள், பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனதார நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like plus share plus subscribe பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே பெரிய மாற்றம் வரும்.